இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, அந்த முடியாத சேவலுக்கு வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சாப்பாடு வைக்க போகிறோம். அது இரை அரிசி வந்து தின்ன மாட்டேங்குது. அதனால் அந்த ரெண்டாவது மருந்து இதில் கலந்து அப்படியே கொடுக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது மருந்து என்ன கொடுக்க போகிறோம்னா, இந்த சோற்றுல வந்து புளிச்ச தயிர், நல்லா புளிச்சிருக்கணும். அந்த தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிர் கொடுத்தோம்னா சேவல் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ புளிச்ச தயிர் எடுத்து கலந்து கொடுக்க போகிறோம். புளிச்ச தயிரை வந்து எடுத்துட்டோம். இதை அப்படியே அந்த சோற்றுல ஊற்றி கலந்து நம்ம கோழிக்கு வந்து வைக்க போகிறோம். அந்த சேவலும் சாப்பிட்லாம், மற்றபடி முடியாத எல்லா கோழிகளுக்குமே கொடுக்கலாம். எல்லா கோழிகளுக்குமே இப்போ கலந்து வைக்க போகிறோம். அந்த சோற்றுல வந்து தயிரை, புளிச்ச தயிரை அதை பிணைஞ்சி வைக்கணும். சோற்றுலேயும் இந்த தயிரையும் பூரா நல்லா பிணைஞ்சி நல்லா தொறு தொறுன்னு ஒரு ஏனத்தில் எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி எடுத்து வச்சா தான் அதை பாட்டு சாப்பிடும். சோறும் தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி வைக்கணும். அப்போ தான் நல்லா பிணைஞ்சி வச்சா தான் சோறும் தயிரும் சேர்த்து சாப்பிடும். நல்லா பிணையாம வச்சோம்னா வெறும் சோத்தை மட்டும் சாப்பிட்டு தயிரை சாப்பிட மாட்டோம். தயிரும் நல்லா சேர்ந்து சாப்பிட்டா தான் சேவலுக்கு நல்லது. இப்போ பிணைஞ்சி வச்சது வந்து அந்த கோழிகளுக்கு வைக்கிறக்கூடிய அந்த கிண்ணத்தில் வந்து இப்போ அள்ளி வைக்க போகிறோம். இதை அள்ளி வச்சுட்டு நம்ம கோழியை வந்து கூப்பிட்டோம்னா வந்து தின்னும். கிட்டே இருந்தால் தின்னாது. அதனால் இப்போ வச்சுட்டு புறாத்தை அள்ளி வைக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி அள்ளி வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கோழி வந்து எடுத்து தின்றுக்கிறோம். முடியாத சேவல்களும் எடுத்துக்கிறோம். நம்ம இப்போ வீட்டில் இருக்க கோழி எல்லா கோழிகளுமே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்து காட்டுறேன் பாருங்கள். வந்து அது பாட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா சூப்பராக எடுத்து சாப்பிடும். பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு சேவலுகள்லாம். சேவலும் சாப்பிடுது, அந்த கோழியும் சாப்பிடுது. இரையே தின்னாமல் இருந்துச்சு. இப்போ இந்த சோத்தை வைக்க ஒட்டியும் இப்போ வந்து நல்லா சாப்பிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் எதனாலும் கோழி இல்லை சேவல் வந்து முடியாமல் இருந்துச்சுன்னா தயிரை கலந்து வச்சு பாருங்கள். அரிசியில் இல்லை சோற்றுல கலந்து வச்சிங்கன்னா நல்லா எஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோஸ் பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தமான சந்தேகம் இருந்தால் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.